100% துல்லியமாக கணிக்கப்பட்ட உங்களுடைய ஜோதிட ராசி பலன்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம தமிழ் அஸ்ட்ராலஜி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
மேஷம் ராசியில் பிறந்த நீங்கள் யார், எப்படிப்பட்டவங்க, எப்படிப்பட்ட வாழ்க்கை அமையும், கிரக நிலை, கிரக மாற்றம் இதெல்லாம் பொறுத்து உங்களுடைய வாழ்க்கையில் எப்போ என்ன நடக்க போகின்றது அப்படின்றத பற்றியும், குடும்பத்தின் நிலை எப்படி இருக்கும், நீங்கள் எந்த மாதிரியான ஒரு நிலையை அடைவீங்க, நீங்கள் எந்த மாதிரியான ஒரு வாழ்க்கை துணையை பெறுவீங்க, உங்களுடைய பண வரவு உங்களுடைய வாழ்க்கை முழுவதும் எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி மேஷம் ராசியில் பிறந்த நீங்கள் யார் அப்படின்ற உங்களுடைய ஒட்டுமொத்த ரகசியத்தையுமே தெளிவாக துல்லியமாக பார்க்க போகிறோம். கடைசி வர பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக புரியும். அதுக்கு முன்னாடி மேஷம் ராசியில் பிறந்த நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். பெரிய அதிர்ஷ்டம் காத்திருக்கு. மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. அப்போதான் அது என்ன அப்படின்றது உங்களுக்கு தெரிய வரும். மேஷம் ராசியில் அஸ்வினி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம் மற்றும் கிருத்திகை நட்சத்திரத்தின் முதல் பாதம் வரும். இந்த நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் தான் மேஷம் ராசிக்காரர்கள். நட்சத்திர மண்டலத்தை தொலைநோக்கி வழியாக உற்று பார்க்கும்போது மேஷம் அப்படின்ற கூடிய ஆட்டின் வடிவம் தெரிவதை நல்லா பார்க்கலாம். ராசி மண்டலத்தை மனித உடலாக உருவகப்படுத்தினா மேஷத்தை கபாலம்னு சொல்லுவாங்க. இப்படியாப்பட்ட மேஷம் ராசியில பிறந்த நீங்க சிங்கத்தை போல இருப்பீங்க. உங்களை விட உங்களுடைய பிள்ளைகள் புத்தி கூர்மையும் செல்வ வளமும் பெற்றிருப்பாங்க. செவ்வாய் பகவானை அதிபதியாக ஆட்சி செலுத்தக்கூடிய மேஷம் ராசியில உங்களுடைய மேஷம் ராசியில சூரிய பகவான் உச்சம் பெறுகிறார். இதனால மேஷம் ராசியில் பிறந்த உங்களிடம் செவ்வாய் பகவானுடைய தாக்கம் அதிகமாக இருக்கும். 4 சகோதரர்களுக்கு இடையில நீங்க பிறந்திருந்தாலும் கூட உங்களுடைய அறிவு பலத்தால நீங்க தான் அங்க முன்னாடி நிற்பீங்க. ஆனாலும் உடன் பிறந்தவர்களிடம் அதிக அன்போட இருப்பீங்க. சில நேரங்களில் உடன் பிறந்தவர்கள் உங்களை புரிந்து கொள்ளலையே அப்படின்ற ஆதங்கம் உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். அதே போல பூமி காரகனாகிய செவ்வாய் பகவானினுடைய ராசியில் பிறந்தவர்கள் மேஷம் ராசியில் பிறந்த நீங்கள் என்பதால சொந்த நிலம் வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு நிச்சயம் உண்டு என்றுதான் சொல்ல வேண்டும். உங்களுடைய ஏழாம், அதாவது உங்களுடைய ராசிக்கு ஏழாம் வீட்டுக்கும் சுக்கிர பகவான் அதிபதியாக இருக்கின்றார். இதனால கலைகளில் அதிக நாட்டம் இருக்கும். பழமையை விரும்புபவர்களாகவும் இருப்பீங்க. அதிலையும் முன்னோர்களுடைய நினைவுகளையும் அவங்க பயன்படுத்திய பொருட்களையும் பொக்கிஷம் போல பாதுகாத்து வருவீங்க.
மண் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சதாக இருக்கும். சுற்றி இருப்பவர்கள்லேயே உங்களுக்கு எதிராக செயல்படுபவர்களும் உண்டு என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளணும். அப்போ தான் மிக பெரும் முன்னேற்றத்தை உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் பார்க்க முடியும். அதாவது யாரையும் கண்மூடித்தனமாக நம்பிடாதீங்க அப்படின்றத தான் சொல்ல வரோம். மனிதர்களை, கேடுகெட்ட மனிதர்களை இனம் கண்டறிவதில் கவனம் செலுத்துவது ரொம்ப ரொம்ப அவசியம். மேஷம் ராசியில் பிறந்த உங்களிடம் கிரகிக்கக்கூடிய தன்மையும் கற்றுக்கொள்ளும் வேகமும் அதிகம் இருக்கும். வேலையிலையும் வெகு சீக்கிரமாகவே சாதனை படைப்பீங்க. பல நூறு பேருக்கு மத்தியில் வேலை செய்தாலும் சட்டென்று அனைவரது கவனத்தையும் தன் பக்கம் ஈர்க்கக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு உண்டு. உங்களில் பலரும் படித்த படிப்புக்கு ஏற்ற வேலையில் இருக்க மாட்டீங்க. படித்த துறை வேறாகவும் பணிபுரியும் துறை வேறாகவும் இருக்கும். மற்றவர்களிடம் உதவி கேட்பது, எடுத்துக்கொள்ளும் பணியில் முடிவு வரையிலும் ஆர்வம் காட்டாமல் கோட்டை விடுவது, எதிரிகளின் பலத்தை கணிக்காமல் செயல்படுவது, இதுதான் மேஷம் ராசியில பிறந்த உங்ககிட்ட இருக்கக்கூடிய மிக பெரும் மைனஸான விஷயங்கள், மிக பெரும் பலவீனமான விஷயங்கள், மிக பெரும் சோம்பேறித்தனமான விஷயங்கள் என்று தான் சொல்ல வேண்டும். இவற்றை தவிர்த்தீர்கள் என்றால் பெரிய முன்னேற்றத்தை பார்க்கலாம். சில விஷயங்களை சிலரால் தான் முடிக்க முடியும் அப்படின்ட்டு எண்ணும்போது அவங்க கிட்ட போய் உதவி கேட்பதில் தவறு இல்லை அப்படின்றத நீங்கள் புரிந்து கொள்ளணும். அதாவது வீண் தயக்கம் உங்களுடைய முயற்சிக்கு முட்டுக்கட்டையாக மாறி மிக பெரும் அளவில் இரக்கத்தை காண்பீர்கள் உங்களுடைய வாழ்க்கையில். தயக்கத்தை விட்டுட்டு உதவி தேவைப்படும் போது கேளுங்க. தன்மானத்தை ஒருபோதும் இழந்து விடாதீர்கள். ஆகவே தயக்கத்தை தகர்ந்தெறிந்து தன்மானத்தோடு மற்றவங்க கிட்ட உதவி கேளுங்க. இதுதான் உங்களுடைய வாழ்க்கைக்கு பெரும் முன்னேற்றத்தை கொடுக்கும். எடுத்த காரியத்தை விடாப்பிடியாக செயல்பட்டு வெற்றி பெறுவீங்க. பொதுவாகவே மலையும் மலை சார்ந்த இடமுமான குறிஞ்சி நிலம் உங்களுக்கு பிடித்தமானதாக இருக்கும். அப்படியான சூழல்ல அமைந்த தலங்கள்ல உங்கள் ராசிநாதனான செவ்வாய் பகவானை வழி நடத்தக்கூடிய தெய்வத்தை நீங்கள் தரிசிக்கும் போது உங்களுடைய வாழ்க்கையில மிக பெரும் அளவில், அதாவது உங்களுடைய வாழ்க்கை மலையளவு உயரும் அப்படின்ட்டு நிச்சயம் உறுதியாக சொல்லலாம். அப்படி ஒரு தலம் இருக்கின்றது. அந்த தலத்திற்கு நீங்கள் சென்றீர்கள் என்றால் வாழ்க்கை மிக பெரும் அளவில் முன்னேற்றத்தை காணும். மேஷம் ராசிக்காரர்கள் கும்ப ராசிக்காரர்களுடன் நட்போட பழகுவீங்க. இது தவிர சிம்மம், தனுசு, மிதுனம் ராசிக்காரர்களும் நண்பர்களாக இருப்பாங்க. உடல் வலிமையும் மன வலிமையும் மிக்கவர்கள் நீங்கள். ஒரு வேலையை எடுத்துட்டீங்கன்னா அயராது உழைக்கும் குணம் உங்ககிட்ட இருக்கு. எந்த ஒரு காரியத்திலையும் நம்பிக்கையோடு செயல்படுபவர்கள் நீங்கள்.
எப்பவுமே தலைமை பண்பு வகிப்பவர்களாக இருப்பீங்க. நீங்கள் அதிகம் தன்னை உயர்த்தி கொள்வதில் கவனமாகவும் மற்றவர்களுக்கு அடிபணியாத குணமும் கொண்டவர்களாக இருப்பீங்க. கடந்த காலத்தை பற்றி நினைக்காம எதிர்காலத்தை பற்றி சிந்தித்து செயலாற்றும் திறன் கொண்டவர்கள் தான் மேஷம் ராசியில் பிறந்த நீங்கள். நீங்கள் காதலில் நாயகனாக திகழ்வீங்க. ஆனால் நீங்கள் எதிலும் நாட்டம் இல்லாமலும் எதற்கும் திருப்தி அடையாதவர்களாகவும் சில நேரங்களில் இருப்பீங்க. அதாவது ஒரு விஷயத்தை செய்யணும் அப்படின்னா கொஞ்சம் சோம்பேறித்தனம் இருக்கும். அதே மாதிரி எவ்வளவு தான் கிடைத்தாலும் திருப்தி இருக்காது, போதும் என்ற மனம் உங்ககிட்ட பெருசாக இருக்காதுன்னு தான் சொல்லணும். உங்களுடைய குணம் காதலிக்கும்படி இருந்தாலும் உங்களுடைய எண்ணம் காதலிக்க விடாமல் தடுக்கும். ஆனால் நிச்சயம் நீங்கள் காதலிப்பீங்க. தெய்வீக வழிபாடு மிக்கவர்களாகவும் இருப்பீங்க. யாராலும் முடியாத காரியம், செயல்கள் இவற்றை செய்து முடித்து பெயர் எடுப்பதே மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு பிடித்தமானதாக இருக்கும். காவல்துறை, இராணுவம், விஞ்ஞானம், மின்சாரம், வரி தொடர்பான பணிகளில் பணியாற்றுவது உங்களுக்கு மிக மிக சிறப்பானதாக இருக்கும். நீங்கள் மற்றவர்களுக்கு உதவி செய்வதில் அதிக ஈடுபாட்டோடு இருப்பீங்க. உங்களுடைய தாய் தந்தை சொல் கேட்டு அவர்களை மதித்து போற்றுபவர்களாகவும் இருப்பீங்க. நீங்கள் வீண் பழி சொற்களுக்கு செவிசாய்க்க மாட்டீங்க. தைரியமும் அஞ்சா நெஞ்சமும் உங்களுக்கு உடன் பிறந்தது அப்படின்றதுனால எதையும் சமாளித்து விடும் ஆற்றலையும் பெற்றிருப்பீங்க. தேவைக்கு ஏற்ப பண வசதிகள் ஏற்பட்டாலும் சேமிக்கும் அளவிற்கு வருவாய் இருக்காது. தான தர்மம் செய்யும் குணம் கொண்டவர்கள் என்பதால பிறர் உங்களை எளிதில் ஏமாற்றி காரியத்தை சாதித்து கொள்வாங்க. கவனமாயிருங்க. உங்களுக்கு பிறக்கும் பிள்ளைகள் நல்ல குணம் படைத்தவர்களாகவும் புகழ் கௌரவம் உயரப் பெற்றவர்களாகவும் இருப்பாங்க. குடும்பத்திற்காக அதிகம் உழைக்கக்கூடியவர்கள் தான் மேஷம் ராசியில பிறந்த நீங்கள். மேஷம் ராசியில பிறந்த நீங்க அதிக பிடிவாத குணம் மற்றும் கோபம் கொண்டவர்கள். இதற்கு என்ன காரணம்னா, உங்களுடைய ராசி அதிபதியான செவ்வாய் மிகவும் உக்கிரமான குணம் கொண்டவர். இதனால செவ்வாயின் குணம் மேஷம் ராசியில பிறந்த உங்களுக்கு அப்படியே இருக்கும். இதனால தான் அதிக பிடிவாத குணமும் கோபமும் உங்ககிட்ட இருக்கும். நீங்கள் தோற்றத்தில் மிகவும் கவர்ச்சிகரமானவர்களாக இருப்பீங்க. சில சமயங்களில் உங்களுடைய குணம் சற்று கடுமையாக இருக்கும். அதாவது யாருடைய அழுத்தத்தின் கீழும் நீங்கள் வேலை பார்க்க மாட்டீங்க. அதனால் உங்களுக்கு மற்றவர்களுடன் பெருசாக ஒத்துப்போகாது. நீ என்னடா நான் என்னடா அப்படின்ற மாதிரி தான் பிரச்சனை வரும். பன்முக திறமை அதிகமாகவே இருக்கும். சமூகத்தில் உங்களுக்கு தனி அந்தஸ்து மரியாதையெல்லாம் நிச்சயம் உங்களுடைய 40 வயதுக்கு பிறகு பெரிய அளவில் கிடைக்கும். யாராவது உங்களை அவமானப்படுத்தினா பழி வாங்காம விடவே மாட்டீங்க. பல முறை முடிவெடுப்பதில் அவசரம் காட்டுவீங்க. அதாவது நிறைய சமயங்களில் ஏதாவது ஒரு முடிவு எடுத்துட்டு, அவசரமான முடிவு எடுத்துட்டு அவஸ்தைப்படுவீங்க. ஆனால் ஒன்றை முடிவு செய்துட்டீங்கன்னா அது முடியும் வரை அதை பற்றி, அதாவது அதை பின்தொடர்ந்து அந்த வேலையை முடிச்சுட்டு தான் மற்ற வேலையையே பார்ப்பீங்க. கற்பனை திறன் அதிகமாகவே இருக்கும். மேஷம் ராசியில பிறந்த நீங்கள் தங்களுடைய விருப்பப்படி இருப்பீங்க. மற்றவர்களை இருக்க வேண்டும் அப்படின்னுட்டு விரும்புவீங்க. இதனால உங்களுக்கு பல எதிரிகள் உருவாவாங்க. அந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். நீங்க நல்ல தலைவர்களாகவோ நிர்வாக அதிகாரிகளாகவும் வருவீங்க. குறைவாக பேச விரும்புவீங்க. பிடிவாத குணம் மற்றும் அகங்காரம் சற்று அதிகமாக இருக்கும். காதல் உறவுகளால் துக்கத்தை, சில நேரங்களில் காதல் உறவுகள் உங்களுக்கு கைகூடாமல் போகும். அந்த நேரங்களில் பெரிய அளவில் மன வருத்தம் படவும் செய்வீங்க. ஆனால் காலப்போக்கில் அது சரியாகிடும் அப்படின்றத அந்த நேரத்தில் நீங்கள் உணர்ந்து செயல்படணும். எந்த ஒரு செயல்லையும் துடிப்போடவும் வேகத்தோடவும் இருப்பீங்க. யாரையும் எளிதில் நம்பி விடுவீங்க. ஆனால் அந்த நம்பிக்கைக்கு அவங்க தப்பி தவறி துரோகம் செஞ்சிட்டாங்க அப்படின்னா அதன் பிறகு அவங்க இருக்கக்கூடிய பக்கம் கூட திரும்பி பார்க்க மாட்டீங்க. உங்களுடைய பலவீனம் அப்படின்னுட்டு பார்க்கும்போது அது முதல்ல கோபம்தான். தவறை உணர்ந்துட்டீங்கன்னா வயதில் சிறியவராக இருந்தாலும் மன்னிப்பு கேட்க தயங்க மாட்டீங்க. எதிலையுமே தீர்க்கமான ஒரு முடிவை நிச்சயம் ஒரு கட்டத்துக்கு மேலே எடுப்பீங்க. அப்படி முடிவு எடுத்துட்டீங்கன்னா யார் வந்து சொன்னாலும் மாற மாட்டீங்க. அதனுடைய விளைவுகளை பற்றியும் கவலைப்பட மாட்டீங்க. ஆனால் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவு 100க்கு 90% நிச்சயம் சரியாகத்தான் இருக்கும் அப்படின்னு உறுதியாக சொல்லலாம். உங்களுடைய வாழ்க்கையில் 28 வயதுக்கு மேலே படிப்படியாக முன்னேற்றத்தை காண்பீங்க. உங்களின் மத்தியம வயதுக்கு மேல், அதாவது 45 வயதுக்கு மேலே பெரும் சாதனைகளை செய்வீங்க. கோடீஸ்வர யோகமும் அப்போதுதான் இருக்கின்றது. முன்கோபம் தான் உங்களுடைய பலவீனம். ஆனாலும் உங்களின் கோபத்தில் உள்ள நியாயத்தை உங்ககிட்ட இருப்பவர்கள் புரிந்து கொண்டு மீண்டும் நல்ல விதமாக நிச்சயம் பழகுவார்கள். இன்னொரு முக்கிய குணம் என்ன அப்படின்னா, நீங்கள் தேனியை போல சுறுசுறுப்பாக இயங்கிக் கொண்டே இருப்பீங்க. ஒரு மணி நேரம் கூட உங்களால் எதுவும் செய்யாமல் உட்கார்ந்து இருக்க முடியாது.
உங்களுக்கு ஏதாவது தண்டனை கொடுக்க வேண்டுமென்றால் எதுவும் செய்யாமல் கொஞ்ச நேரம் சும்மா இரு என்றாலே போதும். உங்களிடம் பொதுநல சிந்தனைகள் சற்று தூக்குதலாகவே இருக்கின்றது. தானும் நன்றாக இருந்து தன்னை சேர்ந்தவர்களும் நன்றாக இருக்க வேண்டுமென நினைப்பவர்கள்தான் நீங்கள். உங்களுடைய மேஷம் ராசியின் அதிபதி செவ்வாய் பகவான் என்பதால சிவப்பு நிறம் தொடர்பான பொருட்களை நீங்கள் வைத்து கொள்வது நல்லது. சிவப்பு தொடர்பான பணிகள் உங்களுக்கு நல்ல விதமாக கை கொடுக்கும். மருத்துவம், விளையாட்டு, அதிகாரம், அதாவது அதிகாரமிக்க துறைகளில் இருப்பது, இதெல்லாம் உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும். மலை மற்றும் மலை சார்ந்த இடங்களில் பணியாற்ற ஏற்ற இடங்களாக இருக்கும். ரியல் எஸ்டேட், கட்டுமான தொழில் ஆகியவை உங்களுக்கு புகழ் சேர்க்கும் விதமாக அமையும். மேஷம் ராசி அப்படின்னாலே 12 ராசிகளில் சிறப்பான ராசி அப்படின்ட்டு தான் சொல்லணும். மற்றவர்களால் செய்ய முடியாததை கூட உங்களால் செய்து காண்பிக்க முடியும். சுய தொழிலில் ஆர்வம் அதிகமாக இருக்கும். பிறரிடம் பணியாளராக வேலை பார்க்க விரும்ப மாட்டீங்க. அப்படியே பார்த்தாலும் அந்த இடத்துல உங்களுடைய சொல்லுக்கு உரிய மரியாதை தந்தால் மட்டும்தான் இருப்பீங்க. எத்தனை லட்சம் சம்பளம் தந்தாலும் மேஷம் ராசிக்காரர்கள் சம்பளத்துக்காக வேலை பார்க்கவே மாட்டீங்க. அதே வேலை இந்த நிறுவனத்தை நீயே கவனித்துக்கொள் என்றால் அதிலிருந்து 10,000 சம்பளம் கிடைத்தால் கூட இரவும் பகலும் வேலை செய்வீங்க. உங்களுக்கு முக்கியத்துவம் தர்ற இடத்துல மட்டும்தான் வேலை செய்வீங்க. அதட்டி மிரட்டி வேலை வாங்கினாங்க அப்படின்னா அந்த இடத்துல இருந்து உடனே கிளம்பிடுவீங்க. உங்களை யாராலும் அடக்க முடியாது. அடக்கி உங்களை திருத்துவதோ அல்லது அடக்கி உங்களை வேலை வாங்குவதோ உங்களுக்கு பிடிக்காத ஒன்று. இன்னும் பல அதிசயங்கள் நடக்கும் உலகத்தில் அப்படின்ட்டு சொல்லுவீங்க. தன்னுடைய வாழ்க்கையிலையும் பல அதிசயங்கள் தான் எதிர்பாராத போது நடந்தது அப்படின்னுட்டும் சொல்லுவீங்க மற்றவங்க கிட்ட. அதாவது எப்போ என்ன நடக்குன்னு தெரியாது, கடவுள் கொடுக்கும்போது கண்டிப்பாக கொடுப்பார் அப்படின்ற மாதிரி மற்றவங்க கிட்ட சொல்லுவீங்க. ஏன்னா அதிக கடவுள் நம்பிக்கை கொண்டவர்கள் நீங்கள். அதே போல உங்களுக்கு அடிக்கடி நிச்சயம் பெரிய பெரிய அதிர்ஷ்டங்கள் உங்களுடைய வாழ்க்கையில நடக்கும் அப்படின்றது எழுதப்பட்ட விதியாகவே இருக்கின்றது. எங்கு போனாலும் நமக்கு ஆள் உண்டு, சமாளித்து விடலாம் என்ற தன்னம்பிக்கை மிக்கவர்கள்தான் நீங்கள். யாரிடமும் எளிதாக பேசி பழகிடுவீங்க. மனிதநேயம் மிகுந்தவர்கள் நீங்கள். தன்னால் முடியலை என்றால் தன் உறவினர் மற்றும் நண்பர்கள் மூலமாவது உதவி செய்வீங்க. அரசியல்ல அதிக ஈடுபாடு காட்டணும் அப்படின்ற எண்ணம் உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். போராட்ட குணம் படைத்தவர். அதனால் உங்களிடம் இது முடியாது அப்படின்ட்டு யாராவது சொன்னால் என்னால் முடியும் என்று சவால் விட்டு முடித்து காட்டுவீங்க.
எதிர்ப்புகளை கண்டு அஞ்ச மாட்டீங்க. அயராமல் உழைக்கும் சக்தி உங்ககிட்ட இருக்கு. அடுத்தவருடைய தயவை ஒரு நாளும் எதிர்பார்க்கவே மாட்டீங்க. தன் கையே தனக்கு உதவி என்று வாழ்வீங்க. பணம், காசு, வசதி, வேலை, பதவி போன்றவற்றை எதிர்பார்த்து யாரிடமும் போய் வணங்கி நிற்க மாட்டீங்க. இருப்பதை கொண்டு சிறப்போட வாழும் இலக்கணம் படைத்தவர் நீங்கள். அதை பிறருக்கும் கற்றுத்தருவீங்க. மேஷம் ராசி குழந்தை அல்லவா, அதனால ஆட்களோடு இருக்கும்போது மிகவும் மகிழ்ச்சியாகவும் பாதுகாப்பாகவும் இருப்பீங்க. உங்களில் பலருக்கு இளமையில சற்று கஷ்டம் இருந்தாலும் போக போக ஒரு 40 வயதுக்கு மேலே நல்ல ஒரு நிலையில நீங்கள் மாறுவீங்க. பலருக்கு வழிகாட்டியாக இருப்பீங்க. அன்பும் அறிவும் அனுபவமும் நிறைந்தவர்களாக இருப்பவர்கள் தான் மேஷம் ராசியில் பிறந்த நீங்கள். இப்படியாப்பட்ட மேஷம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் எதை செய்யணும், அதாவது எந்த வழிபாட்டை செய்யணும், எந்த வழிபாட்டை செய்தீங்கன்னா மிக பெரும் அளவில் உச்சத்தை பார்ப்பீங்க அப்படின்ட்டு கேட்டிங்கன்னா, உங்கள் ராசிக்கு உகந்தவை மலைத்தலங்கள். அதிலையும் முருகப்பெருமான் அருளும் மலைத்தலங்களை தரிசித்து வந்தால் சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும். குறிப்பாக பழனி திருத்தலம் தனித்தன்மை பெற வேண்டும் என்ற தாகத்தோடு முருகப்பெருமான் வந்து அமர்ந்து அருள் புரியும் அற்புத தலம்தான் இந்த பழனி. ஆகவே எப்போதும் உங்கள் உள்ளத்தில் பழனி முருகனை நிறுத்துங்க, எல்லாமும் உங்களுக்கு நல்லதாகவே நடக்கும்.